ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவா பாருங்க, கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே சரி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னிராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கன்னிராசியுடைய குணமே இப்படிதான் இருக்கும். நல்ல ஒரு ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கன்னிராசி எப்படி இருப்பாங்க? ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னிராசி தான். என்றுமே இளமையான தோற்றம்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே நம்ம கன்னிராசிக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். இளமையான குணம், இளமையான தோற்றம், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், இது எல்லாமே பாருங்க கன்னிராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு தான் பார்த்திருப்பீங்க. இது வந்து தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா எல்லாருமே இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு தான் அதிக மகத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா தமிழ் புத்தாண்டுல அவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா தமிழ் புத்தாண்டு வந்தா பாருங்க, எந்தெந்த கிரகம் எப்படி இருக்கு பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. எல்லா கோயில்லையும் பாருங்க, எல்லா கோவிலையும் சரி பஞ்சாங்கம் வாசிப்பான்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இப்படி இருக்குங்க, விளைச்சல் இப்படி இருக்கும், அப்படி ஏதாவது சொல்லுவாங்க, பஞ்சாங்கத்தை வச்சு சொல்லுவாங்க.
அப்படி பார்க்கும்போது இந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரிய பகவான் வர்றாரு. அது நிறைய விஷயம் சொல்லலாம். பஞ்சாங்க வாசிக்கிறது நிறைய நம்ம சொல்லலாம், நிறைய விஷயத்தை எடுத்து சொல்லலாம். அந்த வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நிறைய விஷயம் சொல்லலாம். பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். ஒவ்வொரு தமிழனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய பேர் பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்கும். ஏன்னா இந்த வருஷத்துல மூன்று கிரக பயிற்சியுமே வந்துருச்சு. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே வருதே. அப்ப இந்த வருஷத்துல எடுத்து எல்லாருமே ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, இந்த வருஷம் ஏதாச்சும் நல்லது நடக்குமா, நல்லா பாத்துங்க. ஜ- உங்க ஜாதகத்தை கையில இருந்தால் இந்த வருஷம் அந்த தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம பேசுறோம்னா ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு மாறுதா, திசைகள் புத்திகள் மாறுதா மட்டும் எடுத்து பாத்துங்க. இந்த வருஷத்துல நான் சொல்றது இந்த சித்திரை மாசத்துல இருந்து பங்குனி மாசத்துக்குள்ள எடுத்து பாத்துக்குங்க. அதுல சனி பகவான் வர்றாரா, குரு பகவான் வர்றாரா, ராகு கேது வர்றதா மட்டும் பாத்துக்குங்க. இதுதான் மெயினான கிரகங்கள். இது கிரகம் வந்தா எப்படிப்பட்ட பலன் நம்ம இந்த கோச்சாரத்தை மிக்ஸ் பண்ணி பார்த்தா கரெக்டா உங்களுக்கு புரியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வெளியிலும் கொடுக்குறோம். ஏன்னா இந்த வருஷங்கிறது பாருங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். ஏன்னா பொதுவா சூரிய பகவான் வந்துட்டாவே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராஜாவா சூரியன் வரா, என்ன நெருப்பு அக்னி அதிகமா இருக்கும் இந்த வருஷத்துல, வேற ஒண்ணுமே கிடையாது. பொதுவா பாருங்க இந்த வருஷத்துல எடுத்து பார்க்க கிரக அமைப்பு பார்க்கும்போது பாருங்க, ராசியில இருந்து பாருங்க ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, பத்தாம் இடத்துல குரு இருக்காரு, பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு. இந்த வருஷத்துடைய அமைப்பு பொதுவா அந்த பாவ கிரகங்கள் பாவமான இடத்துல போய் மறையிறது ரொம்ப விசேஷமான ஒரு பலன். ஆறாம் இடத்துல ராகு கேது இருந்தா ரொம்ப நல்லதும்பாங்க. ஆறு பண்ணா தானே ராகு கேது போகுது, கெட்டது உங்களை விட்டு போயிருச்சுல்ல. நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா, ஒன்றரை வருஷம் சாம்பிள் உங்களுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை வருஷம் சொல்றேன். இந்த கேது என்னைக்கு உங்க ராசிக்கு வந்தாரோ பாருங்க, இந்த ஒரு வருஷம் பாருங்க, நிறைய குழப்பத்துல எத்தனை பேர் இருந்தீங்க? கரெக்டா உங்களால முடிவு எடுக்க முடிஞ்சுச்சா? எல்லா விஷயத்துலயும் கரெக்டா உங்களால இறங்கி ஜெயிக்க முடிஞ்சுச்சா? நான் கன்னிராசியை கேட்கிறேன், உங்களால முடிஞ்சுச்சா? கண்டிப்பா முடியவே முடியாது. கேதுங்கிறது ஒரு குழப்பத்துக்குள்ள கிரகம், ஒரு உடல் உபாதையை காட்டக்கூடிய கிரகம். நிறைய பேர் எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனாங்க கன்னிராசிக்கார கேளுங்களேன். எத்தனை பேர் உடம்புல சிசரிங் பண்ணாங்க கேளுங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க ஆமா அப்படிம்பாங்க. மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பேர் பார்த்தாங்க. யாருக்கெல்லாம் திருமணத்துல ரொம்ப தடை வந்துச்சு, திருமணம் பேசி கிட்ட போகும்போது யாருக்கெல்லாம் நின்னுச்சு, நான் சொல்ற இந்த ஒரு வருஷத்துக்குள்ள பாருங்க ஆமா அப்படிம்பாங்க. ராசிக்கும் கேதுல இருந்து ராகு இருந்து நிறைய பேருக்கு ராகு கேது திசையை நடந்தா இன்னும் கடுமையா இருந்திருக்கும். நான் சொல்றேன், ராகு கேது ஒரு பாவ இடத்துல உங்களுக்கு ஏதோ இடத்துல இருந்து நடத்தி சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடுமையான தாக்கத்தை இப்ப காட்டியிருப்பாரு இந்த ஒரு வருஷத்துல பாருங்க. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவர் அங்கேதான் இருந்தாரு. எல்லாமே இந்த வருஷத்துல பயிற்சி ஆகுது. அதனாலதான் உங்களுக்கு நல்ல பலன் சொல்றேன். அதாவது கெட்ட கிரகம் போய் கெட்ட இடத்துல மறைஞ்சா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நல்ல நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு வருது. அதை எடுத்து கொண்டு போனாவே கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தைரியமான சிந்தனைக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வேலையில சரியில்லை, கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லை, மருத்துவ செலவு பண்ணீங்க, குடும்பத்துல சரியா ஒரு வழக்கு பிரச்சனையை பார்த்தீங்க, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தீங்க. இந்த வருஷம்தான் கொஞ்சம் நல்ல பலன் நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காரோ, சனி பகவான் ஒரு ஆளே போதும் உங்களுக்கு நிறைய பெரிய லெவல்ல உங்களுக்கு கொண்டு போயிடுவார்.
ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை சனி கெடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் அஞ்சுக்கும் ஆறுக்குடையவர் தான். எப்படின்னா அஞ்சுனா நம்ம ஆசை, ஆறுங்கிறது வேலை. இதுக்குள்ள அதிபதி உங்க ராசியை பாக்குறாரு. இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கன்னி ராசி, அதனால சொல்றேன். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க வேலை கிடைக்காத அனைவருக்கும் பாருங்க, இப்ப இந்த வருஷத்துல பாருங்க ஆரம்பமே வேலை கிடைச்சிடும். நல்ல வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை, நல்ல அனுகூலமான வேலை எல்லாமே கன்னிராசிக்கு வருங்க. வந்தே தீரும். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு. நான் சொல்லல கெட்ட கிரகம் கெட்ட இடம் இருந்தா நல்லது பண்ணுன்னு சொன்னல, இது நீங்க நடக்கும். வெளிநாட்டுல போய் வேலை வைப்பாரு, ராகு அங்க இருக்கிறனால. வெளியூர்ல போய் வேலை வைப்பாரு, ஒரு வேலையை ஷிஃப்ட் பண்ணி போவார், அவ்வளவுதான். இதான் நடக்கும். இது இந்த பிளானுக்குள்ள வந்திருப்பாங்க. இப்போ புதுசா ஏதாச்சும் வேலை அப்ரோச் எனக்கு வந்திருக்கு, இதை நான் மாத்தலாமா பண்ணலாமான்னா பிளான் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா மாத்து, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். ஜாதக தசாபதி மாத்தக்கூடிய அமைப்பு கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துக்கணும் மூவ் பண்ணா கண்டிப்பா வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை சரியாகும். உடம்பு ஆரோக்கியம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். நிறைய பிரச்சனை உடம்பு ஆரோக்கியம் பாருங்க. இந்த ரெண்டு மூணு மாசமா பாருங்க கன்னி ராசியாளர்கள் நிறைய மருத்துவ செலவு, வரைய செலவு ரொம்ப பண்ணிட்டாங்க. இந்த மருத்துவ செலவு குறைஞ்சு இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு நேரமாக இப்ப அமையும். பார்த்து கன்னிராசிக்கு அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா அடிக்கலாம். நெத்தி அடி அடிச்சு ஜெயிக்கலாம் பாத்து. அப்ப நிறைய பேருக்கு என்ன சொல்லலாம், வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு வழக்காதாலும் சரி, அந்த வழக்குல ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அது கோர்ட்டு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை நிறைய பேர் இருந்திருக்கும். இந்த பிரச்சனை அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் சாதகமா வரலாம். இப்ப வீடு கட்டலாம், கடை வாங்கி வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே இந்த காலகட்டம் நீங்க பண்ணிக்கோங்க. கன்னிராசி டைமிங் சூப்பரா இருக்கு. பொருளாதாரத்துல வரைய உங்களுக்கு குறையே இருக்காது. பத்தாம் இடத்துல இருந்து குரு ரெண்டாம் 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 இடத்தை அவர் அஞ்சாம் பார்வையா பாக்குறதுனால இங்க வருமானத்துல குறை இல்லாம அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒண்ணு மனைவி மூலம் வரலாம், இல்ல அம்மா மூலம் வரலாம், இல்ல சொத்து மூலம் வரலாம். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு காசு பணம் கிடைக்க போகாது. எந்த வகையிலும் வரலாம். பத்துல உள்ள குரு இடம் மூலியமா காசு கொடுக்கலாம், இல்ல பொருளாதாரம் மூலமா காசு கொடுக்கலாம். இது எல்லாமே வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். சகோதர சகோதரி எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பாசம் காட்டுறது, அன்பு காட்டுறது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த கன்னிராசியை பொறுத்தவரை. அப்ப கன்னிராசியில பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும். இப்ப எந்த ஒரு தடையும் பாருங்க நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை கன்னிராசி. அப்ப டைமிங் பாருங்க பக்கவா அமையும் கன்னிராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா குறையும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் சூப்பரா இருக்கும். பார்த்து பத்துல குரு போனா பழைய தொழிலை தூக்கி போட்டு புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணும், இதான் விதி. அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க பத்துல குரு போனா பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு நிறைய ஒரு தடையை கொடுக்க மாட்டார், நல்ல ஒரு அமைப்பு கொடுப்பார். ஏன்னா அவர் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போவார். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ராகுவோட கால்களை போறார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். எதுலையுமே ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் திருமணம் சார்ந்த பேச்சுகள் பேசி இப்ப திருமணத்தை பண்ணக்கூடிய நேரம் நிறைய பேருக்கு அமையும் பார்த்துக்கோங்க. திருமண தடை இருக்காது. திருமணத்தை நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியமா, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு உங்களுக்கு தடைப்பட்ட படிப்புலாம் நம்ம சரியாகும். டீச்சிங் லைனா இருக்கட்டும், இல்ல மருத்துவத்துறையா இருக்கட்டும், எந்த ஒரு துறையில நீங்க போய் படிச்சாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல போய் படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், electrical field, commission agency, real estate business, இது எல்லாமே பாருங்க. இந்த போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் உள்ளவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா கலை சம்மந்தப்பட்ட துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. உங்களுடைய கற்பனை எல்லாமே இப்ப நிஜமாக போகுது பார்த்து. இப்ப பாருங்க, பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். இப்ப நட்சத்திரம் பலன் பார்க்கும்போது இவருடைய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வருது பாருங்க. வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஆனா சுப செலவு சுபகாரியம் பண்ண போறீங்க கண்டிப்பா. ஒரு இடமாற்றம் வரப்போகுது. வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ எல்லாமே ஆரம்ப மாசமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம், எப்படிப்பட்ட வழக்கு சார்ந்த பிரச்சனையோ, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயமோ, தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையும். ஏன்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்குமே, அதனால சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க எதுவுமே கரு நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும். ஒரு வேலை ஒப்படைச்சா அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணி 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 அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது பாருங்க. இப்ப வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரியோ, படிப்பு கல்வியோ, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா வருது. வண்டியோ, வாகனமோ, வீடோ, பூமியோ, நாள் எல்லாமே வாங்கக்கூடிய யோகமும் நல்ல ஒரு மாற்றமும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பும் சூப்பரா அமையுது பாத்துக்கோங்க. அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்த ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சித்தனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நீங்க விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய அமைப்பு வருது. சூப்பரா இருக்கும். படிப்போ, கல்வியோ, உத்தியோகத்துல உயர் பதவியோ, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். மெயினா பாருங்க, இந்த சித்தனத்துல பிறந்தவங்க போலீஸ், ராணுவம், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, ஷேர் மார்க்கெட் இது சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். நீங்க தைரியம் பண்ணி எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய ஆங் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.